அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நாமே இந்த அறிவுரையை அருளினோம், நாமே இதை பாதுகாப்போம். திருக்குர்ஆன் அல் ஹிஜ்ர் பதினைந்தாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வசனத்தில் இடம்பெற்றுள்ள அறிவுரை என்ற வார்த்தை திருக்குர்ஆனை குறிக்கின்றது. மனித சமுதாயம் தங்களுடைய வாழ்வை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் வழங்கிய அறிவுரைகளின் தொகுப்பு திருக்குர்ஆன். அதன் கண்ணியத்தை களங்கப்படுத்துவதற்காக யாராவது அதில் ஏதேனும் இடைச்செருகல்களை புகுத்தினாலோ, இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் கருவறுக்க வேண்டும் என்ற தீய எண்ணத்தில் அதில் ஏதேனும் மாற்றங்களை யாராவது செய்தாலோ, திருக்குரானின் மூலமொழியாகிய அரபியிலிருந்து அதை மொழியாக்கம் செய்யக்கூடியவர்கள் ஏதேனும் தவறு இழைத்து விட்டாலோ, எது திருக்குரான் சொல்லுகின்ற உண்மையான கருத்து, எது தவறான கருத்து என்பதை பிரித்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அதில் ஒரு அழகிய ஏற்பாடை செய்திருக்கிறான். அதாவது அதனுடைய உண்மைத்தன்மை கெட்டுப்போகாத அளவிற்கு அதற்குரிய பாதுகாப்பு ஏற்பாட்டு பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக்கொண்டான் என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய செய்தி. எனவே திருக்குர்ஆனில் யார் எந்த மாற்றங்களை செய்தாலும் அதனுடைய உண்மைத்தன்மை கெடாது என்பது நாம் விளங்க வேண்டிய பாடம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.